சில உதவிக்கு போக முடியும் ஆனால் போனவங்க வந்து நாங்கள் அங்கேயே தான் பார்த்துட்டு இருக்கோம் அந்த ரூட்டில் போகிறாங்க திரும்பி போலீஸ்காரங்க இந்த ரூட்டில் வராங்க ஆனால் பொதுமக்கள் உள்ள விட மாட்டேங்கிறாங்க அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேனர் இருந்தாச்சு இதே வந்து தங்கச்சிக்கார தாயுமே பேனர் கிளிக்க மாட்டேன் பேனர் கிழிஞ்சிருக்கு நிறைய பேருக்கு கூட வந்தவங்களுக்கு பசங்களுக்கு நிறைய பேருக்கு சட்டையில கட்டி வச்சு கிழிச்சிருக்காங்க கட்டி வச்சு அளவுக்கு என்ன சூழ்நிலை ஆகுல இந்த மாதிரி பல விஷயம் நடந்திருக்கு உண்மை தெரியாம யாருமே பேசுறாங்க ஆம்புல கூட்ட அவங்க எடுத்தது இருபத்தஞ்சு முப்பது மொத்தமா மொத்தமே நாலு பேர் இறந்து போயிருக்காங்க இத்தனை பேர் திடீர்னு வந்து இறந்து போனாங்க யாருக்குமே தெரியல அதெல்லாம் உள்ள நிறைய விஷயம் நடக்குது இது யாருமே பொதுமக்களுக்கு தெரியும் பொதுமக்களுக்கு தெரியாம நிறைய பேச ஆரம்பிச்சிருக்காங்க வெளியே கொண்டு வர சொல்லுங்க நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாக்குறீங்க நிறைய பேருக்கு கிழிச்சிருக்காங்க நிறைய பேர் ிருக்காங்க நிறைய விஷயம் உள்ள நடந்திருக்கு எதுமாரி ஆம்புலன்ஸ் சும்மா நிறைய ஆம்புலன்ஸ் இருக்காது பொதுமக்களே ஸ்டாப் பண்ணிருக்காங்க பொதுமக்கள் ஏன் சும்மா நீ கொண்டு வரதுக்கு அவங்க எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க கட்சி துண்ட போட்டு உள்ள என்ன என்னன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது கொண்டு வாங்க வெளியே வெளியே கொண்டு வராம பொது மக்கள் நிறைய பேர் உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்க வெளியே கொண்டு வர சொல்ற காவல்துறைக்கு சரியான விசாரணை எடுத்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க ஏன்னா எல்லாமே போயிட்டு போட்டோம் இது வந்து கட்சி மீட்டிங் மாநாடு இதெல்லாம் தவிர்த்துருங்க ஒரு பொதுமக்கள் ஒரு ரசிகனை பார்க்க ஒரு தலைவனை பார்க்க ஒரு ரசிகனை பார்க்க வராங்க அப்படிங்கிறது தப்பு கிடையாது ஆனா காவல்துறை எந்த வித சப்போர்ட்டுமே நம்ம கொடுக்கல மக்கள் வண்டிட்டு தான் தூரிமை எத்தனை வண்டி இருக்க முடியும் அதை யாருமே புரிஞ்சுக்க கட்சி கட்சி மாட்டேங்கிற